ஜம்மு காஷ்மீரில் சோனாமார்க் சுரங்கப்பாதையை பிரதமர் மோடி இன்று தொடங்கி வைத்தார். சுமார் 12 கிலோமீட்டர் நீளம் கொண்ட சோனாமார்க் சுரங்கப்பாதை 2700 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ளது. கடல் மட்டத்தில் இருந்து 8650 அடி உயரத்தில் அமைந்துள்ள இந்த சுரங்கப்பாதை ஸ்ரீநகர் சோனாமார்க் இடையே லே வரை செல்லக்கூடியது. அனைத்து வானிலைகளுக்கும் ஏற்ற வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. நிலச்சரிவு மற்றும் பனிச்சரிவு வழிகளை தவிர்த்து பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்த லடாக் பகுதிக்கு தடையின்றி செல்வதை உறுதி செய்யும் வகையில் சோனாமார்க் சுரங்கப்பாதை வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சோனாமார்க்கை ஆண்டு முழுவதும் செல்லும் இடமாக மாற்றி குளிர்கால சுற்றுலா, சாகச விளையாட்டுகள் மற்றும் உள்ளூர் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என பிரதமர் அலுவலக அறிக்கை தெரிவிக்கிறது. இந்த சுரங்கப்பாதையை திறந்து வைத்து அதில் பயணம் மேற்கொண்ட பிரதமர் மோடி, நாட்டின் உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அதிக முன்னுரிமை அளித்து செயல்படுவதாக மோடி தெரிவித்துள்ளார்.